அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே அவன் தான். நீ சும்மாவாடி விட்டு வச்ச அவனை? என்ன பண்ண முடியும்? எங்கதான் பொம்பளை பிள்ளைங்க வாயே திறக்க முடியலையே. இருந்தாலும் உங்க அம்மா இப்படி பண்ணிருக்க கூடாதுமா. என்ன நம்பலடி, அவன் சொன்னதை நம்புறாங்க. அதான் அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஆப்பு வச்சிட்டியே. என்ன சொல்ற? எப்படியும் ஹாஸ்பிடல் பில்லு 15,000 ரூபாய் வந்திருக்கும். அதுக்கான அந்த முகில் பயலுக்கு வீட்டுல செமத்தியா அடி விழுந்திருக்கும். இதுக்கு மேல என்ன வேணும்? ஆமால, பொம்பளைங்க மேல கைய வச்சா என்ன நடக்குன்னு காட்டிட்டா இசை. பொம்பளை பிள்ளைங்க நோகடிச்சா என்ன ஆகும்னு இப்ப தெரிஞ்சிருக்கும்ல உங்க அம்மைக்கு. 15,000 ரூபாய் ஆப்பு வச்சுட்டல்ல. அவனா வீட்டுல நடையத்தவே இல்லையா? நல்ல வேணும்டி, நல்ல காரியம் தான் பண்ணிருக்கேன்ல. நாமெல்லாம் யாரு? பொம்பளை பிள்ளைங்களாச்சே. அவனுக்கு மட்டும்தான் மூளை வேலை செய்வா என்ன? நமக்கு மூளை வேலை செய்யாது. இங்க பார், நமக்கு மூளை வேலை செய்யாட்டாலும் நாம எது பண்ணாலும் அது நல்லதாவே முடியும். இங்க பாரு, அவன் வந்து உங்க அம்மாட்ட போட்டு கொடுத்தா நீ அடி வாங்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்த. இந்த தண்டனை தானா கிடைச்சிட்டு போறாங்க ரெண்டுத்துக்கும். இருந்தாலும் அது அவனுக்கு பத்தாது. இன்னும் பெருசா ஏதாவது பண்ணணும்டி. என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தினா. வாய் கூசாம நான் அவனை கையை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிச்சேன்னு சொல்லிட்டாண்டி. எப்படி இருந்து தெரியுமா எனக்கு? எப்படி இருந்தது? உன்ன பாட்டி அப்படி நொறுங்கி போயிட்டேன் தெரியுமா? நீயும் திருப்பி அப்படி சொல்லிட வேண்டியதானே? எப்படி அவன் உன்ன கையை பிடிச்சி இழுத்தானே? ஏன் நான் ஒரு கொள்கையோட இருக்கேன்னு பாக்கியோ? சொன்னோன்னே இதான் சரியான சந்தர்ப்பம்னு எங்க ரெண்டுத்துக்கும் முடிச்சு போட்டு விட்டுருவாங்க. எங்க வீட்டுல இருக்க பெருசுங்க ரெண்டும், அந்த ரெண்டு பெருசுமே நாங்க எப்ப சேருவோம்னு காத்துட்டு இருக்கவ. நீ ஐடியா கொடுத்து வைக்கியோ? தொலைச்சிரும் தொலைச்சி. அப்படி ஒண்ணு இருக்குதோ? ரெண்டும் பேசிட்டு இருந்தது நான் கேட்டுட்டு இருந்தேனே. டி, என் வாழ்க்கையில அந்த முகில் மட்டும் வந்துடவே கூடாது டி. அவன் மட்டும் என் வாழ்க்கையில வந்தா போச்சு, என் வாழ்க்கையே நாசமனா போயிடும். கடவுள் என்ன எழுதியிருக்காரோ அதுதானே நடக்கும். என்ன டீ குதிர்க்கமா பேசுற? நீ என்ன ஆறுதலா பார்க்க அந்த மாதிரி தெரியல, என்ன வெறுப்பேத்தாத மாதிரியே இருக்குது. அதான் ஃப்ரெண்டு ஓடட்டு அடிச்சுவேன். பாரு, முகிலுக்கும் எனக்கும் எங்க வீட்டுல பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் நடக்கவே நடக்க கூடாது. அவனை ஏதாவது பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும் டி. ஏதாவது ஐடியா கூட. குள்ளமா இருக்கவங்களுக்கு ரொம்ப மூளை இருக்குன்னு சொல்லுவாங்க, உனக்கு ஏன் மட்டும் இருக்கவே மாட்டேங்குது. ஏதாவது ஐடியா கூட மாட்டே. நீயே எனக்கு அறிவு இருக்குன்னு சொல்லிட்ட, இதுக்கப்புறம் நான் ஐடியா கொடுக்காம இருப்பானா? அந்த முகில பழி வாங்கிறதுக்கு என்கிட்ட ஒரு பெஸ்ட் ஐடியா இருக்குது. நீ ஐடியாவை சொல்லு, அது பெஸ்டா இல்லையான்னு நான் சொல்றேன். என்னைக்குடி நீங்களா ஃப்ரெண்ட ஓட்டாம இருந்திருக்கிய? சொல்றேன் கேளு.
சொல்லி தொலை. நீ ஏன் அவனுக்கு அண்ணியா போய் அவனை பழி வாங்க கூடாது? எப்படி? இல்ல கொஞ்சம் விளக்கமா சொல்லு. நீ ஏன் அவனுக்கு அண்ணியா போய் அவனை பழி வாங்க கூடாதுன்னு கேக்குறேன். அதான் எப்படின்னு கேட்டேன். அதான் அவன் அண்ணன் விமலா கல்யாணம் பண்ண வேண்டியதானே? இங்க வாயே. அது வந்து இசை, அது வந்து இசை. அந்த ஊமை கொட்டான என்ன கல்யாணம் பண்ண சொல்ற? நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன். இல்ல இசை, உலகத்திலே பெஸ்ட் கப்புள் யாரு தெரியுமா? வாயே திறக்காத புருஷனும் பேசிக்கிட்டே இருக்க பொண்டாட்டி தான் உலகத்திலே சிறந்த தம்பதிகள்னு ஒரு ஆய்வே சொல்லுது. அதான் ஊமை கொட்டா அத்தான் நீ கல்யாணம் பண்ணனா அவர் வாயே திறக்க மாட்டாரு, நீ வாய மூடவே மாட்ட. பெஸ்ட் தம்பதிகள்னு பேர் வாங்கிடலாமல்ல, அதான் சொன்னேன். இசை, என்ன அடிக்காத இசை. என் கையில வந்து மாட்டிரு. நீ ஏன் மாட்டிட்டேன்னு எனக்கு நல்லது. ஏற்கனவே எனக்கு நிறைய குளுக்கோஸ் ஏறி இருக்கு, நிக்க கூட தெம்பு இல்ல. மரியாதை நீனா வந்து அடி வாங்கிட்டு போயிரு. இல்ல இசை, ஏதோ என் மனசுல பட்டதை சொல்லி விட்ட இசை. உங்க ஊமை கொட்ட அத்தானுக்கு என்ன குறை? வாய் மட்டும் தான் திறக்க மாட்டாரு, மத்தபடி ஹேண்ட்ஸமா தானே இருக்காரு. அதுதானடி பிரச்சனை, வாயே திறக்க மாட்டாரு. நான் அவர் வாய் திறந்து பேசி பார்த்தே 15 வருஷம் ஆகுது. 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வாய் பேசினாரு? எதுக்காக வாய் திறந்தாரு? என்ன பேசினாரு? வேற ஒண்ணும் இல்ல, எங்க அக்கா இயலுக்கும் இந்த முகில் பையன் இருக்கானே அவனுக்கும் அடிப்படி சண்டை. சரி, அப்ப இந்த முகில் பையன் எங்க அக்காவை அடிக்கிறதுக்கு ஓடணும். சரி, அப்பதான் இவன் மேல உன் கை பட்டுச்சு தொலைச்சிருவேன்னு வாய் திறந்தாரு. அதுக்கப்புறம் நான் திறந்து பார்த்ததே இல்ல. எனக்கு ஒரு சந்தேகம் பாத்துக்க. என்ன? எனக்கு என்னமா உன் ஊமக்கட்ட அத்தா உங்க அக்காவை விரும்புவாரோன்னு தோணுது. ஏதோ வச்சு சொல்லுத? நான் நிறைய வாட்டி உங்க வீட்டுக்காரமெல்லாம் பாத்திருக்கேன். ஒரே ஓரக்கண்ணால பார்த்து ரசிப்பாரு. பாத்திருக்க? ஊரே பாத்திருக்கு. ஆமா, அவர் பார்க்கறது ஊருக்கே தெரியும். ஆனா வாயை திறந்து எதுவும் சொல்ல மாட்டாரு. அவர் எதுக்கு பாக்குறாரு, ஏன் பாக்குறாரு யாருக்குமே தெரியாது. தண்ணி வேணும்னு பாக்குறாரா, சோறு வேணும்னு பாக்குறாரா, இல்ல வீட்டுக்கு போறேன்னு சொல்லி பாக்குறாரா, எதுக்கு பாக்குறானே தெரியாது. அவர் பாப்பாருன்னு எங்க அக்காளுக்கும் தெரியும். சப்பா, பெரிய ஊமை கொட்டனா இருப்பாரு போலுக்கே. அப்பேற்பட்ட ஊமை கொட்டானை என்ன கல்யாணம் பண்ண சொல்றியே, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு. கொஞ்சம் நில்லு. அவர் 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் வாய் திறந்தாரு, எனக்கு இப்பதானே தெரியுது. வாய் பேசுற ஊமை நினைச்சேன், இப்ப விட்ட ஊமை கொட்டானு எனக்கு எப்படி தெரியும்? பாவி மனுஷன் 15 வருஷத்துக்கு முன்னாடி வாய் திறந்திருக்காரு. இங்க வாயே அடிப்ப. குளுக்கோஸ் டப்பா தான் பக்கத்துல இருக்கு, தூக்கி எந்திர, ஒழுங்கா வந்துரு. மாட்டேன். ஓடாத ஓடாத.
சாரி, உடம்புக்கு பரவாயில்லையா?
பரவாயில்ல. இவர் எப்படி 15 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறேன்னு சொன்ன?
ஆபீஸ் கிளம்பிட்டேன், அதான் அதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இல்ல, இப்ப நான் நல்லா இருக்கேன்.
ஏன் குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு, எதுக்கு எந்திரிச்சு இருக்கீங்க? படுங்க.
இல்ல, உங்க ஒரு பெருசாரி கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டு இருந்துச்சு, அதை அடிச்சு வரதுக்கு தான் எந்திரிச்சேன்.
ஹாஸ்பிட்டல்ல பெருச்சாலியா?
ஃப்ரெண்டு.
நல்லா பேசுற. சரி, படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் ஆபீஸ் கிளம்புறேன். இல்ல, எனக்கு சிரிப்பா வருது. நீங்க சொன்ன விதம் நல்லா இருந்துச்சு, குறும்புத்தனம் நல்லா இருக்கு. சரி, நான் ஆபீஸ் கிளம்புறேன், உடம்பு பாத்துக்கோங்க என்ன? சரி, நான் வரேன்.
என்ன இசை, எனக்கு அதிர்ச்சியா தான் இருக்கு. இவரை போய் அநியாயத்துக்கு ஊமை கொட்டான்னு சொல்லிப்புட்டிய. ஆளு ஹேண்ட்ஸமா தானே இருக்காரு. உன்ன கோபப்பட்டுருவா. எனக்கும் அதான் அதிர்ச்சியாவே இருக்கு. 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குரலை கேட்டது, அப்புறமா இப்பதான் கேட்டிருக்கேன். படுத்து கண்டு யோசி, வெடத்தானா கிடைக்கும். நான் வரட்டா? ஹாஸ்பிட்டல்ல உன்ன மாதிரி பிரச்சனைய பார்த்தேன் ஓட அடிச்சிடுவேன். ஓடி உன்னைய பாக்கறவெல்லாம் ஆலிஸ் வாங்கிட்டு வந்திருக்காவெல்லாம், அத ஒரு டப்பா தந்து விடுறது. நானும் குடிச்சு கொஞ்சம் வளருவோம் இல்ல. அது ஏன் கேட்க, நான் எடுத்து தின்றக்கூடாது. எங்க அம்மா அப்பமே எடுத்து போயிட்டாவ. உங்க அம்மைக்கு ஈவிரக்கமே கிடையாது. பார்க்க வந்தவெல்லாம் ஆலிஸ் வாங்கிட்டு வந்தாவட்டி. நானும் எனக்கு நிறைய ஆலிஸ் டப்பா வந்திருக்குன்னு சந்தோஷத்துல இருந்தேன். சரி, இப்ப வந்துட்டு போனால இந்த ஊமை கொட்டாத்தான் அவிய கூட எனக்கு ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், அப்புறம் ஜாக் ஃப்ரூட்டு, ஹார்லிக்ஸ், பூஸ்ட், காம்ப்ளான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க டி. இந்த அத்தானா இந்த ஊமை கொட்டா. சரி, எங்க அம்மா எல்லாத்தையும் வலிச்சு கொண்டுட்டு போயிட்டாவ, நான் தின்றக்கூடாதான். Good mummy. சரி, நீ ஆஸ்பத்திரி என்னைக்கு டிஸ்சார்ஜ் வர? வீட்டுல இருக்கிறத விட இங்க எனக்கு நல்லா இருக்குது, சுகமா இருக்குது. நான் பாட்ட தூங்கிட்டே இருக்கேன். இது எதுக்கு வீட்டுக்கு வரணும்? அதான் நடிச்சிட்டு கிடக்க. நடிச்சுக்கிட்டு கிடக்கியா? ஆமா, டாக்டர் வந்தாலும் எங்க அம்மா இருந்தாலும் மயக்கத்திலே இருக்க மாதிரி பண்ணுவேன். அவையெல்லாம் போனதுக்கு அப்புறம் நான் பாட்டு சுகமா இருப்பேன். இப்படி எத்தனை நாளா இருக்கிற வித்தியாசம்? ஏதோ என்ன முடிஞ்சது ஒரு வாரம். பில்லு 1,00,000 ரூபா வந்துருமே. அடிச்சவல்ல கெட்டட்டும். சம்மந்தி பையன் சொன்னான்னு எப்படி நம்பி என்ன அடிச்சாவ தெரியுமா? அதான் பழி வாங்கிட்டேன். ஆமா சரி, எங்க அம்மா வராவ, நான் மயக்கத்துல போகணும் சரியா? அப்பதான் இன்னும் 2-3 நாள் இங்க தங்க முடியும். அப்பப்ப வந்து பாரு, காலேஜ்ல என்ன நடக்குன்னு எனக்கு சொல்லு. யாராவது எனக்கு லவ் லெட்டர் கொடுத்தானோ இல்லாட்டி? காலேஜ்ல என்ன பாடம் எடுத்தவ பிரின்சிபல் வந்தவளான்னு கேப்பவனு கண்டிருக்கு. எனக்கு லவ் லெட்டர் வந்தான்னு கேட்கால. உனக்கு லவ் லெட்டர் கொடுக்க அளவுக்கு இங்க எந்த ஆம்பளையும் இல்ல. அதானே. சரி, அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா சொல்லு, நான் தூங்க போறேன். நிஜமே ஒரு லெட்டருமே வரல வரல.
ஏ இசை. ஆஹா, இசை அம்மா சோறு கொண்டு வந்திருக்காவ. இங்கே சாப்பிட்டு போயிட வேண்டியதுதான். இசை, உங்க அம்மா சோறு கொண்டு வந்திருக்காவ, எனக்கு கொஞ்சம் வாங்கித்தா. இல்ல நீ மயக்கமா இல்லைங்கிறத உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். எரும மாடு கொட்டி தொலை. பெரியம்மா, ஏன் சோத்து பழைய செவந்துக்கிட்டு? இறக்கி கீழே வைங்களேன். அது ஒண்ணு வெயிட்டா இல்ல. வெயிட்டா இல்லையா? அப்படின்னா என்னன்னு கேளு. வெயிட்டா இல்லையா? ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொண்டு வந்திருப்பிய, எப்படி வெயிட் இல்லாமையா இருக்கும்? கொண்டு வந்தது என்னமோ உண்மைதான், வாஸ்தவம் தான். என் சம்மந்தி புள்ள இல்ல? ஊமை கொட்டனா இருப்பானா? இரு கேப்போம். என்ன பெரியம்மா? என் சம்மந்தி மாவன் அவன் முகில் இருக்காமல்ல, அவன் ஏத்தாப்புல வந்தா என்னத்தே ஆஸ்பத்திரிக்கியா போறியேன்னு கேட்டான். சரி. ஆமையா, அவன் இசைக்கு சோத்த கொண்டுட்டு போறேன், அவன் ஃப்ரெண்டு ஒருத்தி கிடந்தா, ரெண்டு பேருக்கும் சேர்த்து சோத்த பொங்கி கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன்னு சொன்னேன். சோறு கொண்டு வந்திருக்காவே, சீக்கிரம் எடுத்து வைக்க சொல்லு, எனக்கு பசிக்குது. அதுக்கு என்ன, சம்மந்தி புள்ளனா எத்தனை வரதான் செய்வான். சாப்பாடு கொண்டாங்க பெரியம்மா. இல்லாட்டி என்ன சாப்பாடுன்னு கேட்டான் பாத்துக்க. சரி. நான் ஒரு பருப்பு சோறு ஐயா பொங்கி கொண்டுட்டு போறேன். ஒரே சோத்த பொங்கி கொண்டுட்டு போகணும். சோறு குழம்புன்னு எங்க ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டு இருக்க. அவன் என்ன அப்பி அடைக்கா திங்க போறா? அதான் சித்த பருப்பு சோறை கிண்டி கொண்டு போய்கிட்டு இருக்க ஐயா அப்படின்னு சொன்னேன்.
சரி.
சரி தே, பாத்திரம் வெயிட்டா இருக்கு, கொஞ்சம் இறக்கி வைங்க, இல்லை நான் கொண்டுட்டு வரேன்னு சொன்னான்.
சரி.
சரி, ஆளெல்லாம் வாட்ட சட்டமா இருப்பானா, தூக்கிட்டு வருவான்னுட்டு ஐயா முகிலு தூக்கிட்டு பின்னாடியே வான்னேன்.
சரி.
என்னத்தே பாத்திரம் செம வெயிட்டா இருக்குது, சாப்பாடு நிறைய இருக்கும் போலுக்க அப்படின்னா.
சரி.
ஐயா உனக்கு பசிக்குதான்னு கேட்டேன்.
முடிஞ்சுது. அவன் ஒரு சோத்து முட்டைடி. சோத்து முட்டைனா
டேஸ்ட் பார்க்கறதுக்கே ஒரு பானை சோத்த காலி பண்ணிருவான்டி.
மூத்தவன் ஊமை கட்ட, ரெண்டாவது உள்ளவன் சோத்து கட்ட. ஆ? நீங்க சொல்லுங்க பெரியம்மா. எப்படி நமக்கு சோறு இருக்கும், கவலைப்படாத.
சரின்னு செத்து இறக்கி வச்ச. ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தா மத்துக்க புள்ள.
சரி.
சாப்பிட்டுட்டு சொல்லுதான், எத்தே உங்க பருப்பு சோத்துக்கு அடிச்சு கேக்குது உலகத்துல வேற எந்த சோறுமே இல்ல, பிரியாணி கூட இந்த பருப்பு சோத்துக்கு முன்னாடி நிக்கவே நிக்காதுன்னு சொல்லிவிட்டான்.
அவன் சோத்து முட்டை அப்படிதான் சொல்லுவான். சரி பெரியம்மா, இப்ப இதுல சோறு இருக்கா இல்லையா, நாங்க சாப்பிடட்டுமா இல்ல இப்படியே இருக்கட்டுமா, அத சொல்லுங்க பெரியம்மா. சோத்தை இறக்கி வைங்க பெரியம்மா.
அதான் மட்டி இறக்கி வைக்க இருங்க, சொல்லதை கேளுங்க.
சரி சொல்லுங்க.
ஒரு வாய் தான் தின்னு பார்த்தான் புள்ள.
உங்க அம்மா சோகமா சொல்லத பார்த்தா எட்டி அவனுக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன? ஒருவேளை உங்க அம்மா சோத்தை விஷம் வச்சுட்டாவளட்டி. எங்க அம்மா பொங்குற சோறே விஷம் தான் மட்டி. ஆனா அந்த முகில் பையன் இதே மாதிரி ஒரு பருப்பு சோறு நான் தின்னதே இல்ல, பிரியாணி தோத்து போன்னு சொல்லிருக்கானே. சோத்து முட்டை அப்படிதாண்டி சொல்லுவான். பழைய குழம்பு ஊத்தி கொடுத்தா கூட அமுதமா இருக்குன்னு தான் சொல்லுவான். ஏன்னா அவன் சோத்து முட்டை. ஆனா உங்க அம்மா ரொம்ப சோகமா சொல்லுதா பாத்துக்க. இது என்னன்னு கேட்டுட்டு வரேன். பெரியம்மா நீங்க சொல்லுங்க பெரியம்மா.
ஒத்த வாய்தான் பிள்ளை தின்னா. பெரியம்மா சோத்து படி இறக்குங்கன்னு சொல்லி ஒரு வாடி சோறு தின்னுட்டா பாத்துக்க. புள்ள பசியோட இருந்திருக்கா.
உண்மையிலே நீ பாவம் தான் மட்டி. அவன் புடுங்கி தின்னதை கூட எப்படி சொல்றா பாத்தியா? சம்மந்தி மாமே பாசம். ஆமா, இல்ல மீறிதான் போய்கிட்டு இருக்கே. இப்ப சொல்ல மாட்டி, அந்த வீட்டுக்கு மட்டும் உங்க வீட்டுல இருந்து யாருமே மருமகளா போயிடாதீங்க. போனா வாழ்க்கை க்ளோஸ். நான் வெளியில யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவேன். என் கொள்கையில இருந்து நான் பின்வாங்க மாட்டேன் மாட்டி. இப்ப புரியுதா நான் ஏன் இப்படி ஒரு கொள்கையோட சுத்திட்டு திரியுறேன்னு? Yes correct. நான் கூட சில நேரம் உன் கொள்கையை பார்த்து காரி துப்பிட்டேன், வாபஸ் வாங்கிக்கிறேன். உன் கொள்கை தான் மட்டும் சூப்பரே. இந்த அம்மா அது சம்மந்தி சம்மந்தி பயில்வ. இதுல இருந்து தப்பிக்கிற மாட்டே. அதுக்கு உன் கொள்கை தான் பெஸ்ட். அது சரி, சம்மந்தி மோனுக்கு அவத்தி கொடுத்துட்டியே, பெத்த புள்ள பட்னியா கிடக்குமே, இப்ப என்ன பண்ண போறியா?
அதான் அவளுக்கு குளுக்கோஸ் ஏறுதே, அப்புறம் எதுக்கு சோறு?
அவளுக்கு குளுக்கோஸ் ஏறுது சரிதான், இவளுக்கு காவலுக்கு என்ன வச்சுட்டு போறீல? நான் என்னது திம்ப, எனக்கு என்ன குளுக்கோஸா ஏறுது?
சரி சரி கவலைப்படாத. எப்படியும் ஆஸ்பத்திரிக்கு 10-20,000 ரூபாய் தெண்டை அளக்க தானே செய்யணும். அந்த நர்ஸு பிள்ளை வரட்டும், ஒரு குளுக்கோஸை போட சொல்றேன் உனக்கும். கொஞ்சம் தெளிச்சலா இருக்கும், கொஞ்சம் தெம்பா இருக்கு மட்டி.
இனி உன் கொள்கை பரப்பு செயலாளரே நான் தான். உனக்கு லவ்வரை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது என் முத வேலை. உனக்கு லவ்வரை கண்டுபிடிக்கிறேன் டி. உங்க அம்மைய நான் பழி வாங்கியே தீரணும்.
சரி, இந்த வாயில பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வாயா.
ஏன்
ஒரு காப்பி எங்கிட்டு தாரேன், இவன் கையில கொடுத்துரு.
அப்பமும் கூட காவலுக்கு வச்சுட்டு போனவளுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கணும் உங்களுக்கு தோணாது.
சரி வா, அந்த ரோட்டு கடை நல்லா பூரி போடுவோம், வாங்கி தரேன் வா.
பூரி தின்னுட்டு வந்து உன் கொள்கை பரப்பு செயலாளரா வேலையில ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஹாய் இசை.
அதான் சோத்த புடிங்க தின்னுட்டீங்களே, இப்பங்க என்ன வேலை?
நீ சாப்பிடலையா?
அதான் புடிங்க தின்னுட்டீங்களே.
சரி, அதுக்கு என்ன, உனக்கு என்ன வேணும் சொல்லி வாங்கிட்டு வரேன்.
தேவையில்ல.
சும்மா தாண்டி சாப்பிட்ட, உனக்கு என்ன வேணும் சொல்லி நான் வாங்கிட்டு வரேன்.
உன் கையால வாங்கி திங்கிறதுக்கு சீ அசிங்கது.
வேண்டாம் இசை, அப்படி பேசாத. நீயும் தப்பு பண்ண, நானும் தப்பு பண்ணேன். உங்க பாரு, இனிமே பேசாத சொல்லிட்டேன்.
உன்ன மாதிரி ஒண்ணு நான் தப்பு பண்ணல.
அதான் நேரத்துல இருந்து சாரி கேட்டுட்டே இருக்கேனே.
சாரி கேட்டா நீங்க பண்ணது என்ன சாதாரண விஷயமா என்ன? அப்படியே மன்னிக்கிற விஷயமா நீங்க பண்ணுனீங்க.
சரி, அதான் நான் மன்னிப்பு கேட்டேனே.
உங்க மன்னிப்பத்துக்கு குப்பையில போடுங்க. இதுக்கு ஒரு காலமும் என்கிட்ட மன்னிப்பே கிடையாது. முத இங்க இருந்து கிளம்புங்க.
சாரி இசை, நான் பண்ணது தப்புதான்.
அதுக்கு நீ நினைச்சு பழி வாங்கிட்டியா? பிறகு என்ன?
ஓ, நீங்க வாங்கினது நான் வாங்கினது ஒண்ணா?
பழி வாங்குறதுல சின்னது என்ன பெருசு என்ன? பாதிப்பு பாதிப்பு தானே. நான் உனக்கு பண்ண, நீ எனக்கு பண்ண, சரியா போச்சு. இனி எதுக்கு அதை பத்தி பேசுற?
இப்பவும் தப்பு பண்ணிட்டாங்க குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இல்லல்ல?
அதெல்லாம் இருக்குது, இருக்க போய் வந்து பார்க்க வந்தேன்.
இல்ல, இருக்காரா செத்துட்டாலான்னு பார்க்க வந்தீங்க.
லூசு மாதிரி பேசாத.
சரி, இங்க இருந்து கிளம்புங்க, எனக்கு தூக்கம் வருது.
அத்தைதான் ஹாஸ்பிட்டல் யாருமே இல்ல, காவலுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. நீ தூங்கு, நான் பக்கத்துல இருக்க.
நீங்க இருக்கணும், நான் தூங்கணுமா? அப்படி ஒரு பாதுகாப்பு எனக்கு தேவையில்லை, நீங்க கிளம்பலாம்.
இல்ல, அத்தை தான் என்ன இருக்க சொன்னாங்க.
உங்களை நான் போக சொன்னேன்.
முடியாது.
ஐயோ, இவங்கிட்ட சண்டை போடல கூட எனக்கு இப்ப தெம்பிலேயே மயக்கம் வந்துரும் போலக்கே.
என்ன மயக்கம் வருதா? டாக்டர்!
உங்களை பார்த்துதான் எனக்கு மயக்கம் வருது.
அப்படி சொல்லாத, பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க.
ஐயோ ஐயோ, என்ன படுத்துறானே. கிளம்புங்க.
முடியாது. அத்தை சொன்னா நாங்க கேப்போம். அத்தை தான் என்ன காவலுக்கு இருக்க சொல்லியிருக்காங்க.
எனக்கு எந்த காவலும் தேவையில்ல. இங்க எவனும் என்ன தூக்கிட்டு போக மாட்டான். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
சரி சரி, தள்ளி பட, எனக்கு கால் வலிக்குது.
எதுக்கு?
உட்கார போறேமா. எதுக்குத்தான் தப்பாவே நினைக்க, டபுள் மீனிங்காவே நினைக்கிறா. இங்க பாரு, நான் உட்காரதுக்கு தான் கேட்டேன்.
மரியாதையா எந்திரிச்சு வேற இடத்துல உட்காருங்க. அது என்ன இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க?
இங்கதான் நல்லா இருக்கு, வசதியா இருக்கு.
இதுல நான் இருக்கேன், என்னங்க?
நீ அங்க பக்கம் இரு, நான் இங்க பக்கம் இருக்க. சரி, நீ அங்க பக்கம் ரெஸ்ட் எடு, நான் அங்க பக்கம் ரெஸ்ட் எடுக்க.
கூச்சமே இல்லல்ல. நான் ஒரு பொண்ணு, அத மறந்துடாதீங்க.
அது அப்பப்ப ஞாபகப்படுத்து. சரி சரி, எனக்கு தூக்கம் வருது. நீ அங்க பக்கம் தூங்கு, நான் அங்க பக்கம் தூங்குறேன்.
இதுதான் காவல் பாக்குற லட்சணம்.
என்ன மெதியா உன்னை வேணா தூக்கிட்டு போயிட போறான். ஒண்ணுலாம் ஒண்ணு தூக்க வேண்டாம். எனக்கு தூக்கம் வருது, என்ன தூங்க விடு.
இத நான் எங்க உட்கார?
அதான் அவ்வளவு இடம் இருக்க, இரு.
எனக்கு தூக்கம் வருது.
தூங்கு.
என் கட்டில ஃபுல்லா நீங்க படுத்துட்டு நான் எங்க தூங்க?
அந்த ஓரமா படி. உன் மனசுல எதுவுமே இல்லைன்னா நீ அங்க பக்கம் படி. உன் மனசுல சஞ்சலப்படுதுன்னு நினைக்கேன்.
ஐயோ, உன்னை பார்த்தாலே என் வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
சரி, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரட்டா?
எதுக்கு?
வயிறு பத்திக்கிட்டே இருக்கு. நீ ஏன்?
அத உன் வாயில ஊத்து. சோத்து முட்டை, சோத்து முட்டை.
என்ன தூங்கலையா?
எங்க?
இடம் கிடக்குதே.
ஐயோ, இத படுத்துறானே, உன் கழுத்தை நெரிச்சு கொன்றுவான்னு வருது எனக்கு.
ஏ, கோபப்படாத, வந்து இரு. குளுக்கோஸ் ஏறணும்ல உனக்கு.
எனக்கு பாதுகாப்புக்கு தானே வந்தேன். நீ எங்க உட்காரணும்?
இங்க சேர் இல்ல, கட்டில எக்ஸ்ட்ரா தானே இடம் கிடக்குது. நீ என்ன அவ்வளவு தண்டியாவா இருக்க? இத்தனையோண்டு இருக்க. உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய கட்டிலே? எப்படியோ 15,000 30,000 பில்லு கொடுக்க போறான். நானும் படுத்துட்டு போறேன்.
ஐயோ, இது குடும்பமான கேட்க தெரியாம ஆஸ்பத்திரியில இருந்து அட்மிட் ஆயிட்டேன். ஆளுக்கால எப்படி பார்த்தாலும் 15,000 30,000 ஆகுது. அப்படி சொல்லி சொல்லி எதையாவது ஒரு கிறுக்குத்தனம் பண்ணுவீங்களே, நீங்களா குடும்பமான கேட்க.